பாளையங்கோட்டை வடக்குப்படை சொக்கலிங்க சாமி கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சொக்கலிங்க சுவாமி சமேத மீனாட்சி அம்பாள் திருக்கோயில் புஷ்பாஞ்சலி பெருவிழா. நாள் 7/6/2024 வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், கும்ப பூஜை, ருத்ரஹோமம் மற்றும் பூரணாகுதி ஆராதனை. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு சுவாமிக்கும் மீனாட்சி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெறும். மாலை 5:30 மணி அளவில் மங்கள இசை முழங்க திருமுறை பாராயணத்தோடு சேர்ந்து பூந்தட்டு நகர்வலம் வருதல். மாலை 6:30 மணி அளவில் சொக்கலிங்க சாமி சமேத மீனாட்சி அம்பாளுக்கு சர்வ மலர்களால் புஷ்பாஞ்சலி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சோடச உபசரண பூஜை, அதைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல் நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி அம்பாள் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். இவர்கள் விழா கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள்.